வணக்கம். ரிஷப ராசி நேயர்களுக்கு வணக்கம். ஓம் மகா செல்வ கணபதி பகவே சரணம். கணபதி பகவான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் உண்டாகட்டும். இன்றைய கிரகநிலைகள்: குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினேழாம் தேதி அமாவாசை. இன்று மகம் நட்சத்திரம். இன்றைய நட்சத்திரம் மக நட்சத்திரம். இன்று பிறக்கும் குழந்தைகள் அனைத்தும் சிம்ம ராசியில் பிறப்பார்கள். அடுத்து சந்திராஷ்டமம். மகர ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில், உங்கள் உறவுகளில், உங்கள் நண்பர்களில் மகர ராசியாக இருந்தால் அவர்களிடம் இரண்டு நாள் அமைதியாக பொறுமையாக பேசுவது நல்லது. பிரச்சனைகளை நாம் விலை விலை கொடுத்து வாங்காமல் இருப்பதற்கு சமம். கிருத்திகை, ரிஷபம், மன்னிக்கவும், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த நட்சத்திரக்காரர்கள் அமாவாசை திதி கிரகதோஷங்களை நம் முன்னோர்கள் ஆசீர்வாதத்தால் தடுக்க முடியுமா என்றால், கிரகங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு பாதிப்புகளையும் நன்மைகளையும் யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் நம் முன்னோர்கள் வல் முன்னோர்களை வழி வழிபடுவதன் மூலமாக தாத்தா பாட்டி, அம்மா இல்லைன்னா அம்மா, அப்பா இல்லைன்னா அப்பா, அது மாதிரி நம்முடைய உறவுகள் அவர்களை நினைத்து அவர்களுக்கு திதி கொடுப்பதன் மூலம், தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம். திதி தர்ப்பணம் என்றால் என்னென்னா, கோயிலில் போயிட்டு எள்ளுந்தண்ணியை வச்சு ஐயரை வச்சு அந்த எள்ளுந்தண்ணியை விட்டு அந்த ஆத்மாக்கள் காத்து கொண்டிருக்கும். நம் பூலோகத்தில் நாம் விட்டு விட்டு வந்த பூமியில் நம் உறவுகள் நமக்காக இருப்பார்கள். இன்று நம்மை நினைத்து பார்க்கிறார்களா என்று நினைத்து பார்ப்பார்கள். அவர்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் பூலோகத்திற்கு அவர்கள் வருவார்கள். அதுவும் பூலோகத்தில் வரத்துக்கு வந்து சாத்தியமான காரணம் இல்லை. இறைவனிடம், சிவபெருமானிடம் தவம் இருந்து, விரதம் இருந்து, அதாவது எதுவுமே போராட்டம் பண்ணி நான் பூலோகத்தில் போய் இந்த என் உறவுகளை பார்க்கணுன்ற உத்தரவு பெற்று தான் அமாவாசை வருவாங்க. சந்திரனும் சூரியனும் ஒன்றாக சேரும் நேரம் அமாவாசை. இந்த நேரத்தில் முன்னோர்கள் வழிபாடு நம்முடைய கஷ்டங்கள் ஒருவர்களுக்கு அதை எதிர்க்க, அதாவது கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தண்டனைகளையோ அல்லது சந்தோஷங்களையோ தடுக்க முடியாது.
அதை சமாளிக்க, அதிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள சக்தி கொடுப்பார்கள். இன்னைக்கு அதை பண்ணுறது நல்லது அமாவாசை திதி. இதில் வந்து அமாவாசை திதி என்று புதிதாக வீடு வீட்டுக்கு புது குடித்தனம் போகுவது, பால் காசுவது, அடுத்து திருமணம் செய்வதெல்லாம் கூடாது. இது வெறும் போருக்குண்டான ஒரு நாள். அதற்கு வந்து அதாவது பலி நாள் என்று சொல்வார்கள். அந்த காலத்தில் ராஜாங்கள்லாம் அடிக்கடிக்கு போர் நடக்கும், அதுக்கு பூஜை பண்ணக்கூடிய நாள் அது. முன்னோர்களுக்கு உண்டான நாள் அது. அடுத்து கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது நிறைய சக்திகள் கிடைக்கும். ரொம்ப தைரியசாலி ரிஷபராசி நேயர்கள், மிக மிக தைரியசாலி. எதையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய, எதையும் எதிர்க்கக்கூடிய சக்திகள் அவர்களுக்கு அதிகம். ஆனால் ஜென்மத்தில் குரு, ஜென்ம குரு வனவாசம் என்பார்கள். எவ்வளவுதான் நம்ம தைரியமாக இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு போராட்டம் ஓடும். மனசுக்குள்ளே என்னடா நம்ம இந்த கட்டத்திலேருந்து நம்ம வெளியே வரணுமே, இதில் நம்ம எத்தனையோ நமக்கு எவ்வளவோ தகுதி இருக்குது, எவ்வளவோ நமக்கு வந்து திறமை இருக்குது, அதுக்கெல்லாம் அங்கீகாரம் கிடைக்கலையே, நம்ம இன்னும் கீழ் நோக்கியே போயிட்டே இருக்குமே, பள்ளம் கடன் அதிகமாகவே ஆகுது, மாதம் மாதம் ஒவ்வொரு மாதமும் கடன் அதிகமாக ஆகுது அப்படின்னு சில பேர்கள் இருப்பார்கள். கணவன் மனைவி உறவில் சில சிக்கல்கள் வரும். அந்த சிக்கல்கள் ஏன்னா இப்போ சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கன்னி ராசியில் நீச்சம் பெற்று உள்ளார். சுக்கிரன் கேதுவோடு பாம்போடு இணைந்து உள்ளார், நீச்சம் பெற்றுள்ளார். ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா குரு பார்வை. கணவன் மனைவி, மனைவி என்றால் கணவனிடம் மிக ரிஷபராசி நேயர்கள் மனைவியாக இருந்தால் கணவனை ரொம்ப அப்படியே அரவணைத்து அவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறது நல்லது. அதே மனைவியை கணவனாக இருந்தாலும் மனைவியிடம் அன்பாக பேசி சில தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வாக்குவாதங்கள் செய்தால் இழப்புகள் தான் வரும், மனது காயப்படும். அதனால் அது மாதிரி ஒரு சூழல் தான். குரு பார்ப்பது ஓரளவுக்கு நன்மை, சில தளர்வுகள் கிடைக்கும். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா ராசியில் குரு இருக்கார், ஜென்ம குரு. தனஸ்தானத்தில் செவ்வாய், விரய விரயஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். வரவுகள் ஒரு புறம் வந்து கொண்டே இருக்கும், ஒரு புறம் ஒரு புறம் பாதிப்புகள் ஒரு பக்கம் வந்துட்டே இருக்கும், செலவும் ஆகிட்டே இருக்கும். ஆனால் தனஸ்தானத்தில் எந்த கிரகம் வந்தாலும் அது செல்வத்தை கொடுத்து விட்டு செல்வோம். பூமி, நிலம், மருத்துவர்கள், மருத்துவர்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறை, அதுக்கப்புறமா ஒரு கம்பெனி நிர்வாகக்கூடிய இடத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு சக்தி கிடைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் உங்கள் ராசிக்கு கலத்திரஸ்தானாதிபதி செவ்வாய் பகவானை வழிபடுவது. முருகப்பெருமான் அருள் நிச்சயம் வேண்டும். ரிஷபராசிக்கு முருகப்பெருமானை வழிபட்டால் யோகங்கள் உண்டாகும், எல்லா தோஷங்களும் நீங்கும். அடுத்து மூன்றில் புதன். குரு ஜென்மத்தில் இருக்கார். ஜென்மத்தில் இருந்தால் சில தேவையில்லாத விஷயங்கள்லாம், தேவையில்லாத பகைகள்லாம் வரும். அதுக்கு வந்து நாம் அந்த இடத்துல இல்லாமல் சில இடத்துக்கு போகாமல் தவிர்ப்பது நல்லது. நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் சந்திரனும் சூரியனும். தந்தை மூலமாக தந்தை கிரகம் ஆட்சி பெற்று உள்ளது. தந்தை மூலமாக நல்ல ஒரு தந்தையோட ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. அப்பா மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் கேது. அடுத்து பத்தில் சனி. பத்தில் கிரகம் வந்தால் பத்தில் குரு பதவிநாசம் என்று சொல்வார்கள். இப்போது சனி பகவான் வந்திருக்காரு. சில நிறைய எத்தனையோ சமாளித்தாலும் சில இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு பின்னடைவு வரும். அதுக்கு சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, கிரகங்களை வழிபடுவது, கிரகத்திற்கு உண்டான கடவுள்களை வழிபடுவது, நம் முயற்சிகளை தொடர்வது, ஆடம்பர கடன் வாங்காமல் தவிர்ப்பது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆடம்பர கடன் ஓரளவுக்கு இருக்கிறத வச்சுக்கிட்டே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் நல்லது. ரிஷபராசிக்கு ரொம்ப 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 அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், நேர்மையானவர்கள். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும். ஏன்னா சுக்கிர சுக்கிரன் அதிபதி, அசுர குரு அவர் தான் அதிபதி. தன்னை சுற்றி இருப்பவர்கள் இருப்பவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வார்கள். தானும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று முயற்சி செய்வார்கள். உங்களுக்கு ஜாதக பொருத்தம் இல்லாமல் திருமணம் செஞ்சிருந்தால் கணவன் மனைவி வாழ்க்கையில் சிக்கல்கள் வந்து கொண்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு இது இப்போ இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் நிறைய நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கும். உங்கள் கவனத்தை, உங்களுடைய எண்ணங்களை, செயல்பாட்டை கல்வி சம்பந்தமான விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். பதினோராம் இடத்தில் ராகு அமர்ந்து உள்ளார். தேவையில்லாத நட்புகள் வரும். தனவரவு ரிஷபராசிக்கு வந்து கொண்டேதான் இருக்கும். லாபஸ்தானத்தில் லாபஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் வந்தாலும் அது செல்வத்தை கொடுக்கும். லாபஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்து உள்ளார். ராகு பகவான் எங்க இருக்கிற ராகுக்கும் கேதுக்கும் ஒரு குணம் இருக்கு. எங்க இருக்காங்களோ அந்த இடத்தோட சக்தியை எடுத்துக்கொள்வார்கள். அப்போ உங்க ராசிக்கு, ரிஷபராசிக்கு எட்டுக்குடையவன் குரு பகவான். அவரே எட்டுக்குடையவனே பதினோராம் வீட்டிற்கு அதிபதியாக உள்ளார். லாபஸ்தானாதிபதியும் அவர்தான் குரு பகவான். அப்போ நிறைய பண வரவு உண்டாகும்.
ஒரு சில சின்ன இது ஏஜுக்கு ஏற்ற மாதிரி சின்ன வயசுல இருக்காங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு இருக்காங்கன்னா சின்ன சில கள்ள கள்ள தொடர்புகள்லாம் வரும். கவனமாக இருக்கணும். அந்த இடத்துல நம்ம எங்கே எதை பயன்படுத்தணுமோ அதை பயன்படுத்திட்டு வெளியே வந்துடணும். ஆனால் அது தவறான விஷயத்தை பயன்படுத்தினால் அங்கே பிடிச்சிக்கும். ராகு என்ற பாம்பால் சிக்கல்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், போலீஸ் ஸ்டேஷன் இதெல்லாம் உருவாகும். ஜென்மகுரு என்றாலும் இதுதான். போலீஸ் ஏழரை சனி ஜென்ம குருவாக இருந்தால் போலீஸ் ஸ்டேஷன் இதெல்லாம் பார்க்க வேண்டிய சூழல் வரும். இப்போ சனி உங்களுக்கு பத்தில் தான் இருக்கார். செவ்வாய் செவ்வாய் அதாவது செவ்வாய் வந்து மங்களவாரம் என்று சொல்வார்கள். மங்களவாரம்னா வேற எந்த ஒரு கிழமைக்கும் அந்த ஒரு முக்கியத்துவம் இல்லை. செவ்வாய்க்கிழமை தான் யோகமான நாள். அந்த நாளுக்கு அதிபதியான அங்க செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்து உள்ளார். வீடு வீடு நிலம் வாங்கக்கூடியவர்கள் அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டாகும். சகோதர சகோதரிகள் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். ரிஷபராசினியர்கள் சில கருத்து மோதல்களை தவிர்ப்பது நல்லது. ரிஷபராசினியர்கள் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க இல்லை நிறை நிறைஞ்ச நம்போ பழைய நண்பர்கள் இது போன்றவர்களிடம் பேச்சுவார்த்தைகளை குறைத்து கொள்வது நல்லது. சில விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா கோபமும் கோபத்திற்கு உண்டான கிரகமும் செவ்வாய், அது உங்கள் குடும்பத்தில் அமர்ந்து உள்ளது. கோபத்து அந்த உறவுகளால் சந்தோஷம் கிடைக்கும். அதை பயன்படுத்தும் விதத்தில் பயன்படுத்தினால் சந்தோஷம் கிடைக்கும். அதுக்கு மேலே பயன்படுத்தினால் அது சில சிக்கல்களை உருவாக்கிவிடும். சனி பகவானுக்கு சனி அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து அடுத்த வருஷத்துக்கு அடுத்த வருட முன்னேற்றத்திற்கு இப்போ அடித்தளம் போட்டுன்னு இருப்பாங்க. இப்போ நீங்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரிஷபராசினியர்கள் நான் பல வயதினரை பலவிதமான வசதிகள் படைத்தவர்கள், வசதி இல்லாதவர்கள், எல்லாம் ஒவ்வொரு ஸ்டெப்பில் இருக்கவங்கெல்லாம் நான் நிறைய பேருக்கு ஜாதகம் பார்த்துருக்கேன். இந்த ஒரு ஏழு எட்டு வருடங்களாக பின்னடைவு தான் ரிஷபராசிக்கு. நல்ல யோகமாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு பூர்வ ஜென்ம கர்மா வேலை செய்து பூர்வ அதாவது உங்களுடைய சுய ஜாதகம் நன்றாக இருந்தால் எத் எந்த எத்தனை ஜென்ம குரு வந்தாலும் எத்தனை ஏழரை சனி வந்தாலும் கிரகங்கள் ஒன்றும் செய்யாது. மேல் அவர்கள் மூலம் ஜென்ம குருவாக இருந்தால் குரு மூலம் நன்மைகள் நடக்கும். ஏழரை சனி தான் சனி சனீஸ்வர பகவான் மூலம் நிறைய நன்மைகள் நடக்கும். சனி பகவான் கொடுக்க ஆரம்பித்து விட்டால் அதை யாரும் தடுக்க முடியாது. அது தண்டனையாக இருந்தாலும் சரி, செல்வங்களாக இருந்தாலும் சரி, சனி கொடுக்க எவர் தடுப்பார் என்று சொல்வார்கள். யாரும் தடுக்க முடியாது. சனி பகவான் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பது கூடியவர், பாக்கியஸ்தானாதிபதி சனீஸ்வர பகவான். அந்த பாக்கியஸ்தானாதிபதி நிறைய வாழ்க்கையில இழந்த செல்வங்களை திரும்ப பெற சனீஸ்வர பகவான் வழிபாடு மிக மிக அவசியம். ரிஷபராசினர்களுக்கு இன்று அதாவது இடமாற்றம் விரும்புபவர்கள் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பதவி உயர்வும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அடுத்து புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகள் தான் ஒரு மனிதனை உயர்த்தும். வாய்ப்புகள் தான் ஒரு மனிதனை ஒரு மனிதனை வாழ வைக்கும். ஒரு சரியாக ஒரு ஆஃபீஸில் ஒரு ஒரு வியாபாரத்தில் தொடர்ச்சியான வாய் வாய்ப்புகளை வாடிக்கையாளர்கள் கொடுத்து வந்தால் அந்த நிறுவனம் அதை சார்ந்த உரிமையாளர் உயர்வார்கள். அதே போல தான் எந்த வாய்ப்பு நல்ல வாய்ப்புகளை நாம் தவறிவிட்டு விட்டால் அது பாதிப்புகள் உண்டாகிவிடும். இந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு அடுத்து இன்னும் உங்களுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அஞ்சாம் மாதம் மேலே உங்களுக்கு பொற்காலம் என்று சொல்லலாம். ஒரு எல்லா செல்வமும் எல்லா ஐஸ்வர்யமும் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இந்த நேரம் குரு பகவான் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது குரு பார்வை, குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் அடுத்த இப்போ நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா வர தை மாதம் மேலே உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரிஷபராசிகளுக்கு எல்லா ஐஸ்வர்யமும் எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கட்டும். வயதில் மூத்த ரிஷபராசினியர்கள் நடக்கும் பொழுது பார்த்து நடக்குங்கள். பாத்ரூம் போகும்போது பார்த்து நடந்து போங்க. ஏன்னா இந்த ஜென்ம குரு வனமாசம்னா ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு கஷ்டங்களை கொடுக்கும். அப்போது இப்போ ஒரு ஒரு பெரிய பணக்காரராக இருந்தாங்கன்னா ஒரு நிறுவனம் நடத்துவேன்னா அவங்களுக்கு ஒரு வருமானத்தில் ஒரு சிக்கல் நெருக்கடியை கொடுக்கும். இப்போ வயசில் மூத்தவங்க என்ன பண்ணும், அவங்க ஓய்வு எடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ என்ன அவங்களுக்கு என்ன பாதிப்பை கொடுக்க வேணும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது அடிப்படுறது, கால் அடிப்படுறது, கை அடிப்படுறது, இல்லை சில சமயத்தில் ஹெல்த் இஷ்யூ வர்றது, இதெல்லாம் வரும். அப்போ மருத்துவ மருத்துவ சிகிச்சை அப்பப்போ எடுத்துக்கங்க, செக் பண்ணிங்க. நீங்கள் பார்த்து நடந்தால் நல்லது ரிஷபராசினியர்கள். இன்னொன்று, ஒரு அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய ரிஷபராசினியர்கள் பாதுகாப்பாக வாழுங்கள். உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை உங்கள் கண்காணிப்பில் உங்கள் மீதே இருக்கட்டும், உங்களுக்கு பிறகு உங்கள் பிள்ளைகளுக்கு செல்லட்டும். எல்லாமே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சொத்துக்கள்லாம் வந்து பிள்ளைங்களுக்கு எழுதி கொடுத்துட்டு நீங்கள் டிவியில் செய்தி செய்திகளில் பார்க்கலாம், அப்பா வந்து புள்ள மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, அம்மா வந்து என் சொத்தெல்லாம் ஏமாற்றி வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லி புள்ள மேலே போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுன்ட்டு. அது வந்து பின்னாடி வந்து பணம் இருந்தால் பார்த்துப்பாங்க, பணம் இல்லைன்னா பார்த்துக்க மாட்டாங்க. இது எல்லோருக்கும் அல்ல, இப்போ எல்லோருக்கும் இல்லை, மேக்ஸிமம் வந்து பாசத்திற்கு அடிமையானவர்கள் ரிஷபராசினியர்கள். அன்பிற்கு பாசத்திற்கு அதுக்கு தான் அவங்க, அது மட்டும்தான் அவங்க தலை வணங்குவாங்க. அவங்களுக்கு இது வந்து அந்த அறுபத்தஞ்சு வயசு மேலே, எழுபது வயசு மேலே உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்யுங்க. அடுத்தவர்களை எதிர்பார்க்காதீர்கள். அது ஆரோக்கியம் கொடுக்கும். சின்ன சின்ன வாக்கிங்லாம் போகிறது நல்லது. ரிஷபராசிக்கு தற்போதைய உள்ளக்கூடிய இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே எதிர்புறமாக இருந்தது. இப்பொழுது உங்கள் பக்கமாக மாறி வருகிறது. நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் உருவாகட்டும். தைரியமாக செயல்படுங்கள். அகலக்கால் வைக்காதீர்கள். காதல் செய்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிதானம், பொறுமை, அன்பு, பொறுமை இருந்தால் காதல் வந்து திருமணத்தில் முடியும். ரொம்ப கோவப்பட்டீங்கன்னா அது கட் ஆகிடும். ஜென்ம குரு அது கட் பண்ணணும் சில பேர்களுக்கு. அதனால் உஷாராக இருங்க, கவனமாக இருங்க. கணவன் மனைவி வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையிலும் ரொம்ப கவனமாக இருங்க. வா உங்கள் முயற்சிகளை செஞ்சுட்டே வாருங்க. சுக்கிர பகவான் நீச்சம் பெற்று உள்ளார். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செய்து வாருங்கள். அடுத்து உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி புதன் பகவான், பெருமாள் வழிபாடு அவசியம். முருகப்பெருமானை வழிபடுவது யோகம். குரு பகவான் ரிஷபராசிக்கு ஒட்டுமொத்தமாக பிறந்ததிலிருந்து முடியும் வாழ்க்கை முடியும் வரை செல்வங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம் குரு பகவான். அந்த குரு பகவான் வழிபாடு வியாழக்கிழமை வியாழக்கிழமை தொடர்ந்து செய்வது வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள், சந்தோஷங்கள் உண்டாகும் ரிஷபராசி. நன்றி, வணக்கம், வாழ்க.